மோடியையே எச்சரித்த அண்ணாமலை. நம்புங்க, நான் ஏதோ தம்பனைலுக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க. விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி தான் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது அப்படின்ன மாதிரி வீடியோ ஆதாரம் இருக்குது. மோடியையே எச்சரித்திருக்கிறார் அண்ணாமலை. நீங்க நம்பல இல்ல? சரி, நீங்க இதையே நம்பல. அங்க ஒருத்தர் சிரிக்கிறாரு. அண்ணே சிரிக்காதீங்க, நீங்க இதையே நம்பல இல்ல, அப்ப நான் இன்னொன்னு சொல்றேன், அப்ப அதை நீங்க எப்படி நம்புவீங்க? அண்ணாமலையே எச்சரித்த அண்ணாமலை, அது எப்படி பண்ணியிருக்கிறாரே. அந்த ஒன்னு என்ன ஒன்பது கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவன் அப்படின்னு ஒரு படத்துல சொல்லுவாங்க, அந்த மாதிரிதான் அண்ணாமலை. அப்படி ஒரு ஸ்பெஷல் பீஸு. அவர் வந்து மோடிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அண்ணாமலையிடம் அண்ணாமலையே முரண்பட்டிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. நான் வீடியோ ஆதாரங்களோடு இந்த வீடியோவுக்குள் செல்ல இருக்கிறேன். ஃபன் நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு கேரண்டி. செம ஜாலியாக இருக்கும் இந்த வீடியோ வித் வீடியோ எவிடன்ஸோட அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள், தைப்பொங்கல் நன்னாள் வாழ்த்துக்கள். எல்லாவற்றிற்கும் என்ன, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த மாதிரி வந்து எல்லோருக்கும் வந்து நல்ல ஒரு சமத்துவம், சகோதரத்துவம் நிலைத்த அந்த மாதிரியான ஒரு ஆண்டாக இது அமையட்டும் என்று சொல்லி வாழ்த்தி, தமிழர்கள் அனைவருடைய வாழ்வும் மேம்படட்டும் என்று வாழ்த்தி, நீங்களும் தமிழ் கேள்விக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறீர்கள். உங்களுக்கு நெஞ்ச நேர்ந்த நன்றிகள். தமிழ் கேள்வியை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் தமிழ் குலைய தமிழ் கேள்வியை வந்து தமிழ் கேள்வியை பரிந்துரையுங்கள். Tamil Kelvi ஒரு நல்ல சேனல். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இதில் வரக்கூடிய கருத்துக்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தமிழ் கேள்வியை அவசியம் பாருங்க என்று சொல்லி நீங்கள் பரிந்துரைங்கள் என்று சொல்லி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். என்ன சொல்லியிருக்கிறாப்புல, மோடியவே எச்சரித்த அண்ணாமலை. இப்போ முதல்ல செய்தி செய்தியை பார்த்துட்டு நான் அந்த வீடியோவை காட்டிடுறேன். இப்போ வந்த செய்தி, ரொம்ப நாளுக்கு முன்னாடி உள்ள இப்போ வந்த செய்தி. ஐக்கிய அரபு எமிரேட்ஸை தலைமையாக கொண்ட சில்லறை வர்த்தக நிறுவனமான லூலு குழுமம் நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அகமதாபாத்தில் இந்த வணிக வளாகத்தை கட்ட உள்ளது. உத்தேச ஷாப்பிங் மாலுக்கான கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலேயே தொடங்கும். That means இந்த ஆண்டிலேயே தொடங்கும் என்று லூலு குரூப்பினுடைய இன்டர்நேஷனலின் லூலு குரூப் இன்டர்நேஷனலின் தலைவரும் நிர்வாக இயக்குனருமான யூசுப் அலி நடந்து வரும் வைப்ரண்ட் குஜராத் குளோபல் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பொழுது தெரிவித்தார். அதாவது இப்போ நம்ம நமக்கு வந்து குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடந்துச்சு இல்லையா, சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தணும் இல்லையா, அது முடிஞ்ச உடனே குளோபல் வைப்ரண்ட் குஜராத் அப்படின்னு ஒன்று நடத்துனாங்க. வைப்ரண்ட் குஜராத் குளோபல் உச்சி மாநாடுன்னு ஒன்று நடத்துனாங்க. அதுல வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பல நிறுவனங்களை அழைச்சி குஜராத்தில் முதலீடு செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. பிரதமரே அதில் கலந்து கொண்டார். அதுல லூலு மாலினுடைய நிறுவனர் யூசுப் அலி என்ன சொல்றாரு, நாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்புல குஜராத்தினுடைய அகமதாபாத் அங்க வந்து நாலாயிரம் கோடி மதிப்புல அவர் என்ன செய்ய போறாரு, ஒரு வணிக வளாகம் கட்டப்போவதாக சொல்லிவிட்டார். இந்த செய்தி வந்து அண்ணாமலைக்கு தெரிஞ்ச உடனே கொந்தளிச்சிட்டாப்ல கொந்தளிச்சிட்டாப்ல. அண்ணாமலை வந்து கடும் எச்சரிக்கை கொடுக்குறாப்ல. எப்படி எங்க பழக்கடை அண்ணாச்சி என்ன என்ன செய்வார், எங்க மளிகை கடை அண்ணாச்சி என்ன செய்வார், பழம் விற்கிற அக்கா என்ன செய்வாங்க, லூலு மால் ஒரு செங்கலங்க வைக்க விட மாட்டேன் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கிறார். அதாவது பிரதமர் கலந்து கொண்டு நடத்திய ஒரு மாநாட்டில் ஒருவர் பேசுகிறார், அகமதாபாத்ல வந்து வைப்போன்னு அதையே எச்சரிக்கிறார் அண்ணாமலை. நீங்க வீடியோ பாருங்க, நீங்க அண்ணாமலை எச்சரித்த வீடியோவை பாருங்க, அப்புறம் நீங்க நம்புங்க. பாருங்க,
லூலு மால் ஒரு செங்கலை வைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி அனுமதி கொடுக்காது. நான் சொல்றதை நீங்க எழுதி. நம்முடைய அண்ணாச்சி, ரோட்ல பூ வைக்கிற அக்கா, ரோட்ல பழ விற்கிற அண்ணன், காய்கறி விற்கிற கடைக்கார அண்ணன், பெட்டி கடை வச்சிருக்கிற சகோதர சகோதரி எல்லாரும் காணாம போயிடுவாங்க.
பாத்துட்டீங்களா? அண்ணாமலை என்ன சொல்றாரு? என்ன ஆகும், வைக்க விட்டுருவோமா? அப்புறம் இது அண்ணாமலையுடைய நிலைப்பாடு அல்ல, இது யாருடைய நிலைப்பாடு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடுன்னு அவர் சொல்றாரு. பாஜக ஒரு செங்கலை வைக்க அனுமதிக்காது அப்படின்னா பாஜகவே யாருக்கு எதிராக இருக்குது? மோடிக்கு எதிராக இருக்கிறது. மோடி இதையும் தாண்டி அகமதாபாத்தில் லூலு மால் கட்டுவதற்கு ஒரு செங்கல் நட்டால் அண்ணாமலை சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பார். ஐயோ சார், தப்பு, அப்படி சொல்லக்கூடாது, சாரி, பசி தாங்க மாட்டாப்ல. என்ன சொல்லலாம், செங்கலை வைக்க விட மாட்டார் அப்படி வச்சுப்போம். அப்படிதானே தம்பி அண்ணாமலை? செங்கலை வைக்க விட மாட்டீங்களா? என்ன பண்ணுவீங்க? போய் செங்கலை தூக்கிட்டு வந்துடுவீங்களா? என்ன என்ன பண்ணுவீங்க? எப்படிங்க புரியல. ஓ, இது அண்ணாமலை வந்து இதை அகமதாபாத்துக்கு பேசுனது இல்லையா, குஜராத்துக்கு பேசுனது இல்லையா? அப்புறம் எங்க எதுக்கு பேசினார் இது?
தமிழ்நாட்டில் லூலு மால் ஒரு செங்கலை வைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி அனுமதி கொடுக்காது.
ஓ, கோவையில ஒரு லூலு மால் வந்துச்சு. கோவையில லூலு மால் வரும் வர்றதா சொன்ன உடனே அதுக்கு திமுகவுக்கு எதிராக பேசினது. ஓ, திமுக வந்து கோவையில வந்து லூலு மால் அமைப்பதற்கு அனுமதி கொடுத்தால் நாங்க வந்து ஒரு செங்கலை கூட வைக்க விட மாட்டோம், பாதிப்புன்னு சொன்னாரு. அதுவா? ஓகே. ஓ, அப்ப குஜராத்ல வைக்கலாம், பிரச்சனை இல்லை. என்ன என்ன தம்பி அண்ணாமலை, நாலாயிரம் கோடி ஆமே தம்பி அண்ணாமலை. ம், குஜராத்னா ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. சரி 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 சரி, தமிழ்நாட்டிலே வச்சுப்போம், பரவாயில்ல. நீங்க தமிழ்நாடு தலைவர் தானே, உங்ககிட்ட போய் எங்க குஜராத்தில் வைக்கக்கூடாது, உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசத்தில் கூட வச்சிருக்கிறாங்களாம், விட்டுருங்க. கர்நாடகாவில் உங்க ஆட்சியில் இருக்கும்போதே இருக்குது. இப்போ சரி, தமிழ்நாட்டுக்கு வருவோம். நீங்க தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய தலைவர், அதனால தமிழ்நாடு விவசாயிகள், தமிழ்நாடு சிறு வியாபாரிகளுடைய நலனில் அக்கறை கொண்டு நீங்கள் ஒரு செங்கலை கூட வைக்க விட மாட்டீர்கள் என்று சொன்னதாக நான் புரிந்து கொள்கிறேன். அப்போ தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல லூலு மால் திறக்கல இல்ல? இன்னும் திறக்கப்படல இல்ல? என்னங்க, கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, திறந்துட்டாங்களா? கோயம்புத்தூர்ல இருந்து திறந்துட்டாங்களா? ஐயோ, அப்ப மானஸ்தன் அண்ணாமலை என்ன பண்ணாரு? கோவக்காரராச்சாங்க, மானஸ்தன் ஆச்சாங்க, ஒரு செங்கலை கூட வைக்க விட மாட்டேன்னு சொன்னாரே. அப்படியா, வச்சுட்டாங்களா, திறந்துட்டாங்களா?
எப்படிங்க செட்டில் ஆயிட்டாரா? That means அதாவது பேச்சுவார்த்தையில ஒரு சுமூக முடிவு எட்டப்பட்டிருக்கும் லூலு மாலோட அண்ணாமலைக்குன்னு சொல்ல வரீங்களா? தெரிலங்க, ஏதாவது இருக்கலாம், நமக்கு தெரியல. அதாவது தொழில் வளர்ச்சி வேண்டும் என்ற அடிப்படையில் நான் ஒன்றும் தப்பா சொல்லலை, வளர்ச்சி வேண்டும் இல்லையா? அவரும் வந்து இப்போ அவ்வளோ பெரிய பங்களால வாடகைக்கு இருக்கிறாரு. அவருடைய நண்பர்கள் தான் மாசம் ஆறு லட்ச ரூபா அவருக்கு செலவாகுது, அவரே சொல்றாரு. அவருடைய நண்பர்கள் தான் அந்த செலவினங்களை பார்த்துக் கொள்கிறார்கள். யூசுப் அலி அவருடைய நண்பராக கூட இருக்கலாம் அல்லவா? லூலு மாலுடைய ஓனர், வாய்ப்பு இருக்குது இல்ல? நான் நான் எதுவுமே தப்பா சொல்லலை, இருக்கலாம். இப்போ மானஸ்தான் அண்ணாமலையால் அந்த ஒரு செங்கலை கூட வைக்க முடியாது என்று சொன்னது சும்மா காய்ச்சிக்குமா? நான் என்ன நினைச்சேன், மோடியை எதிர்த்து தான் அவர் சவால் விட்டாரு அப்படின்னு நினைச்சேன். சரி விடுங்க, போட்டோம். இது இந்த இந்த இடத்துல வந்து நம்ம நினைச்ச மாதிரி இல்லை இது. அதனால இதை விட்டுருவோம் இப்ப. ஆனா பட் இந்த விஷயத்துல உறுதியா இருக்காருங்க அண்ணா. மோடியை அவர் எதிர்த்து பேசினார், மோடிக்கே எச்சரிக்கை விடுத்தார் அப்படிங்கிற அந்த வீடியோல அவர் தமிழ்நாட்டுக்கு சொன்னதுன்னு நம்ம அண்ணாச்சி ஒருத்தர் சொல்லிட்டாரு, அதனால அதை விட்டுருவோம். ஆனா இந்த விஷயத்துல அவர் மாட்டுவார் பாருங்க. இப்ப இப்ப இன்னொரு எவிடன்ஸ் இருக்கு, அதை இறக்குற இப்போ அதுல மாட்டுவார். அது என்னன்னா, அண்ணாமலைக்கே அவர் சவால் விட்டுருக்கிறார். எப்படி? நீங்க வீடியோவே பாத்துருங்களா? நான் எதுக்கு விவரிச்சுட்டு, நீங்களே வீடியோ பாருங்க.
நீட் என்பது ஏழை மக்களுக்கும் நம்மை போன்ற நடுத்தர மக்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக இருந்து கொண்டிருக்கிறது.
பாத்துட்டீங்களா? என்ன சொல்றாரு? ஆ, நீட் ஏழை எளிய மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு உகந்தது அப்படின்னு ஒரு அண்ணாமலை சொல்றாப்ல. சொல்லிட்டாப்லையா? அது என்ன ஒரு அண்ணாமலை? ஒரு அண்ணாமலை தானப்பா இருக்காரு. இல்ல, உங்களுக்கு தெரியாது, அண்ணாமலை டபுள் ஆக்ட், ரெண்டு அண்ணாமலை இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாது. இப்ப இந்த அண்ணாமலை என்ன சொல்றாப்ல? ஆஹ் சொல்லிட்டாரா என்னன்னு? நீட் ஏழை எளிய மாணவர்களுக்கு, இதை கடுமையாக கண்டித்து, நோ அதெல்லாம் கிடையாது, தமிழ்நாட்டுல நீட் வந்து அப்படிலாம் கிடையாது அப்படின்னு இன்னொரு அண்ணாமலை பேசியிருக்காப்ல. அதை பாருங்க,
ஸோ நீட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா people are not used to that kind of an entrance question. சடனா ஒருத்தனை போய் நீ வந்து சிபிஎஸ்சி ஃபார்மேட்ல எல்லாருமே எழுதுன்னு சொன்னீங்கன்னா மோர் பீப்புள் இன் தமிழ்நாடு.
பார்த்துட்டீங்களா? ஆ சொல்றாரா நீட்டு பாதிப்பு, அது சிபிஎஸ்சி சிலபஸ் என்னெல்லாமோ சொல்றாப்ல. இப்ப இது என்ன வாயி, இது என்ன வாயி? ஒரே வாய் தான் ரெண்டும். ஒரு வாய் என்ன சொல்லுது? நீட்டு தமிழ்நாட்டுக்கு வேண்டாம், நீட்டு பாதிப்பு. அதே வாயி என்ன சொல்லுது திருப்பி? நீட்டு நல்லது, ஏழை எளிய மாணவர்களுக்கு உகந்தது. இப்ப இந்த அண்ணாமலைக்கும் இந்த அண்ணாமலைக்குமே சண்டை.
இந்த அண்ணாமலையோடு இந்த அண்ணாமலை என்ன செய்கிறார்? முரண்படுகிறார். ஆமா, இப்படி ஒரு ஒரு அற்புதமான தலைவரை வரலாற்றில் நீங்கள் பார்த்ததுண்டா? ஆமா, அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர்லாம் இல்லைன்னா நம்ம நிலைமையெல்லாம் என்ன யோசிச்சு பாருங்க. ஸ்ட்ரெஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம், வேலை பளு, ஏதோ நமக்கு கொஞ்சம் நகைச்சுவையா அப்பப்ப சிரிப்பு காட்டுறாப்புல இல்லையா? நீங்க இந்த வீடியோவையும் நம்பல. அதுல ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு புரியுது நீங்க என்ன சொல்றீங்கன்னு. அதாவது நீட்டு வேண்டாம், நீட்டு கடினமானது என்று அண்ணாமலை சொன்னது பாஜகவில் சேர்வதற்கு முன்பாக. புரிஞ்சிருச்சு. நீட்டு வேணும், நீட்டு நல்லது ஏழை எளிய மாணவர்களுக்காக என்று அவர் சொன்னது பாஜகவில் சேர்ந்த பிறகு. அதானே நீங்க சொல்ல வர்றது? சரிப்பா, இப்ப நான் இப்படி வர்றேன். பாஜகவில் சேர்ந்த பிறகே பேசியிருக்காரு. இது முன்னாடி பின்னாடி, பாஜக சேர்றதுக்கு முன்னாடி, பாஜக சேர்ந்த பின்னாடி நிலைப்பாடு மாற்றம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பாஜகவில் சேர்ந்து மாநில தலைவரான பிறகு அண்ணாமலையே அண்ணாமலையை திட்டிருக்காப்ல. உங்களுக்கு தெரியுமா? நம்மளையா? அகைன் வீடியோ தான், நம்ம எதுவுமே நம்ம கற்பனை இல்லைங்க, எல்லாமே ஆதாரங்கள் தான். பாருங்க அண்ணாமலை என்ன சொல்றாரு பாருங்க.
இங்க இருக்கவங்க யாருமே ஹிந்தி பேச மாட்டோம். எத்தனை பேர் ஹிந்தி பேசுவாங்க எனக்கு தெரியல, நான் பேச மாட்டேன்.
என்ன சொல்றாப்ல பாத்துட்டீங்களா? என்ன சொல்லியிருக்காரு அண்ணாமலை? பிரஸ் மீட்டு கமலாலயத்துல எல்லாம் உட்காந்துருக்காங்க. யாருக்கா ஹிந்தி தெரியுமா? அண்ணா தெரியுமா? தெரியுமா? எனக்கும் தெரியாது. அவர் சொல்றாப்புல ஹிந்தி யாருக்கும் தெரியாது. இப்ப அண்ணாமலைக்கு என்ன தெரியாது? நான் அதனால தான் சொன்னேன் அண்ணாமலை டபுள் ஆக்ட், ரெண்டு அண்ணாமலை அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன், நீங்க நம்பல. குன்னூர்ல இருந்து ஒரு அண்ணாச்சி சிரிக்கிறது எனக்கு இங்க தெரியுது. ம் அவர் சிரிக்கிறார் குன்னூர்ல, ரெண்டு அண்ணாமலை அப்படின்னு எனக்கு இங்க தெரியுது. இப்ப நீங்க ஹிந்தி தெரியாதுன்னு அண்ணாமலை சொல்லிட்டாப்ல இல்ல, இப்ப இன்னொரு அண்ணாமலை வருவார் பாருங்க, ரெடியா இருங்க. இன்னொரு அண்ணாமலை வராப்ல, அந்த அண்ணாமலை என்ன பேசுறாருன்னு நீங்களே பாருங்க.
Somebody thinks वो नेशनल पार्टी में अन्नामलाई है और नेशनल पार्टी में बहुत मुश्किल है काम करने का।
தம்பி பேசுங்க,
Somebody thinks वो नेशनल पार्टी में अन्नामलाई है,
கேட்டீங்களா? என்ன பேசுறாப்ல? ஹிந்தியில பேசுறாப்லையா? இப்ப இப்ப டக்குன்னு இப்ப இப்ப ஒண்ணு இல்லை, நான் ரெண்டையும் டக்கு டக்குன்னு காட்டுறேன் பாருங்க.
नेशनल पार्टी में अन्नामलाई है।
ஆ
எத்தனை பேர் ஹிந்தி பேசுவாங்க எனக்கு தெரியல, நான் பேச மாட்டேன்.
எப்படி இங்க ஹமாரே தேஷ்மே, அங்க ஹிந்தி தெரியாது, ஹமாரே தேஷ்மே ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாது ஹமாரா தேஷ்மே. இப்ப ரெண்டு அண்ணாமலை, புரியுதா உங்களுக்கு? இப்படி ஒரு காமெடி பீஸ். ஏன் தம்பி நமக்கு இந்த வேலை? எதற்காக? உங்க உங்களுடைய பொய்களை தொகுத்து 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 வீடியோ ஆதாரங்களோடு நான் அம்பலப்படுத்தி இத்தனை கேள்விகள் எழுப்புகிறேனே.
திருந்த மாட்டீங்களா கொஞ்சமாவது? எங்கேயும் தரம் தாழ்ந்தெல்லாம் பேசுனதில்லை உங்க அளவுக்கு. ஆனா நியாயமா நான் கேட்கறேன்ல, திருந்தணும்ல. சூடு சொரண மானம் வெக்கம், சோத்துல உப்பு போட்டு சால்ட் அப்படிம்பாங்க. உங்களுக்கு கர்நாடகாவில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, ஏன்னா நீங்க ப்ரௌடு கன்னடிக்கா, அதனால என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல எனக்கு. கர்நாடக மொழியில் எனக்கு தெரியல, தெரிஞ்சா கூட சொல்லுவேன். நீங்க யாராவது கன்னட மொழியில் உப்புக்கு என்னன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க கீழே. தம்பி அண்ணாமலை பாப்பாப்ல, நம்ம வீடியோ பார்க்குறாப்புல, நான் விசாரிச்சிட்டேன். நீங்கள் கீழே கமெண்ட்ல போட்டீங்கன்னா தம்பி படித்து புரிந்து கொள்வார். கன்னட மொழியில் உப்புக்கு என்ன பேரு அப்படின்னு போட்டீங்கன்னா அதை எடுத்து சாப்பிட்டு கூட சூடு சொன்ன வருதான்னு பார்ப்போம். இப்படி ஒரு தலைவர் தமிழ்நாட்டுக்கு, இதெல்லாம் சாபக்கேடு. ஏன் இதை இன்னைக்கு இந்த வீடியோ பேசினேன் அப்படின்னா, ஒரு மனிதன் தொடர்ந்து முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறான். ஒரு மனிதன் தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களில் தானே உடனடியாக முரண்படுகிறான். சொல்வது ஒன்று செயல் ஒன்றாக இருக்கிறது. வாயில் வருவது அனைத்தும் தவறான தகவல்களாக இருக்கிறது. வாயில் வருவது அனைத்தும் பொய்யாக இருக்கிறது இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்கு முன்பாகவே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மருதமலை கோயிலுக்கு கரண்ட் கொடுக்காம தடுத்தாங்கன்னு ஒரு மனிதரால பேச முடிகிறது, அண்ணாமலையால. எல்லாமே பொய். நாங்க ஒரு இக்கு இச்சு தப்பு விட்டுட்டா, ஏ இன்னி இக்கண்ணா விட்டுட்டா இச்சண்ணா விட்டுட்டா ஒற்றுப்பிழை வந்து விட்டது அப்படின்னு ஏழு கேள்வி கேட்கிற இந்த சமூகம் இவ்வளவு பொய்களை ஒருவன் தொடர்ந்து பேசுகிறானே ஒரு மனிதன். அந்த மனிதனிடம் யாரேனும் ஒருவர், யாரேனும் ஒரு பத்திரிகையாளர், ஐயா நில்லு, நீ சொன்ன அத்தனையும் பொய்யா இருக்க, பொய்யான தகவல்களா இருக்க, நீட்டு தொடர்பாக, நீட்டு பிஜி தொடர்பாக, பிஜில ஏன் முட்டை மார்க் மைனஸ் மார்க் எடுத்தா கூட டாக்டர் ஆகலாம் என்று சொல்லி இருக்கிறீர்களே என்று கேட்டபொழுது நீட்டில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் பிஜி இடங்கள் காலியாக இருக்கிறது என்று நீங்கள் சொன்னது பொய், இதோ தரவு இருக்கிறது என்று யாரேனும் ஒருவர் கேட்டதுண்டா? யாரேனும் ஒருவர் ஐயா திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே திமுக எப்படி மருதமலை முருகன் கோவிலுக்கு மின்சாரம் கொடுக்காமல் தடுக்க முடியும் என்று யாரேனும் ஒருவர் கேள்வி எழுப்பியிருக்கிறீர்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எப்படி பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்த பொழுது சத்ரபதி சிவாஜி சென்னையில் காளிகாம்பாள் கோவிலுக்கு எப்படி வந்திருக்க முடியும், சத்ரபதி சிவாஜி அப்பொழுது உயிரோடே இல்லையே என்று யாரேனும் ஒருவர் கேள்வி எழுப்பியிருப்பீர்களா? ஏன் தம்பி இப்படி பொய்யா புலிகிட்டு திரியிறீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேள்வி எழுப்பியதுண்டா? அப்பா நீ ஒரு பத்திரிகையை காட்டி சொல்ற, அண்ணாவு அண்ணாவை பற்றி முத்துராமலிங்க தேவரை பற்றி ஒரு பத்திரிகையை காட்டி நீ வந்து ஒரு சம்பவத்தை சொல்ற, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவ்வாறு ஒன்று சொன்னதே இல்லை என்று அந்த பத்திரிகை, that means அந்த பத்திரிகை மறிக்கிறது, எங்கள் பத்திரிகையில் அப்படி ஒரு செய்தி வரவே இல்லை என்று சொல்லி ஏன் பொய் சொன்ன, யாராவது ஒருவர் கேட்டதுண்டா? எதுவும் கிடையாது. அப்போ ஒரு மனிதன் வலதுசாரியாக இருந்தால், ஆர் எஸ் எஸ் காரராக இருந்தால் என்ன வேணாலும் பொய் சொல்லலாம் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிக்கக்கூடிய விதத்தில் அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இந்த சமூகம் கொண்டாடும். ஆதாரங்களோடு தரவுகளோடு படித்து வாசித்து புத்தகங்களோடு வரலாற்று தரவுகளோடு பேசுகிறவர்களை, இடதுசாரி சிந்தனையாளர்களை, பகுத்தறிவாளர்களை, சமூக நீதி பேசுபவர்களை, பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரியவாதிகளை நீங்கள் கேள்விகளை மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க இல்ல? இதுதான் யதார்த்தம். அதனாலதான் சொல்றேன், இதெல்லாம் மாறணும். இல்லைன்னா மக்கள் என்ன சொல்றது, உங்களை வந்து பெரும் ஏமாளிகள் என்று நினைத்து இந்த அண்ணாமலையும் இந்த பாஜக கூட்டமும் நம்மை ஏமாற்றும், நம்ம தலையில மிளகா அரைச்சிருவாங்க என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, இந்த பொங்கல் முதலாவது, இந்த தை பிறக்கிறதல்லவா, இது முதற்கொண்டாவது இது போன்ற இந்த அண்ணாமலை உள்ளிட்ட வேடதாரிகளினுடைய அரசியல் நாடகத்தை நாம் புரிந்து கொண்டு அவர்களை புறக்கணிப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.